பூமியில் வாழும் ஒரு மாமனிதருக்கு சரம், ஸ்திரம், உபயம் என்று சொல்லக்கூடிய 3 லக்ன ராசிகளில் பிறக்கின்றார்கள். அந்த வகையில் ஸ்திரம் என்று சொல்லக்கூடிய ரிஷபராசி ரிஷப லக்கணம், சிம்மராசி சிம்ம லக்கணம், விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம், கும்பராசி கும்ப லக்கணம் என்று சொல்லக்கூடிய லக்கணங்களில் பிறந்தவர்களும் இந்த லக்கணங்களில் லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய உயிர்காரன் விதி ஸ்தானாதிபதி உட்கார்ந்திருப்பதும் இருந்த இடத்தில் இருந்து கொண்டு உலகத்தை உள்ளங்கைகளால் சுண்டு விரலால் அசைக்கும் அபூர்வமான தனயோகமும் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த பவர்ஃபுல் பப்ளிக் செல்வாக்கை உருவாக்கக்கூடும் பர்வத ராஜயோகத்தை பெற்றவர். உதாரணமாக ரிஷபலக்கணம் என்று சொல்லக்கூடிய அதே ஸ்திரராசி ஸ்திரலக்கணம், சிம்மராசி என்று சொல்லக்கூடிய சிம்மராசி சிம்ம லக்கணம். இந்த ரிஷபலக்கணத்தின் அதிபதி சுக்கிர பகவான் என்று சொல்லக்கூடிய அசுரக்குருவாரிய சுக்கராச்சாரியா சிம்மம் என்று சொல்லக்கூடிய ஸ்திரராசியில் உட்காரும்போது நெருப்பை போல் தத்துவத்தை செயல்படும் ராஜயோகம் பெற்றவராய் இருக்கின்றார். இந்த சிம்மராசியில் சுக்கிரன் உட்காரும் பொழுது இந்த ஜாதகர் ஆடம்பர பிரியவராகவும் அசாதாரண சக்தி படைத்தவராகவும் அளவுக்கு அதிகமான தனயோகம் படைத்தவராகவும் அனைவரையும் ஆதரிக்கும் வல்லமை பெற்றவராகவும் மக்கள் சக்தி பெற்றவராகவும் இருக்கிறார். அதாவது சிம்மராசிக்கு 10க்குரியவராகவும் லக்னத்துக்கு 4க்குரியவரும் 10க்குரியவர் லக்னத்தில் உட்காரும்போது மிக பெரும் சக்தி வாய்ந்த வாகனாதி யோகங்களையும் மிகப்பெரிய அசாம வளர்ச்சி பெற்றவராக இருக்கிறார். பொதுவாகவே லக்னாதிபதி உட்கார்ந்திருக்கும் வீட்டின் அதிபர் கேந்திரமாகவோ உச்சமாகவோ ஆட்சியாக இருந்தால் அந்த ஜாதகர் பப்ளிக் செல்வாக்கை உருவாக்கக்கூடும் மிகப்பெரும் பர்வத ராஜயோகத்தை பெறுவார். அந்த வகையில் இந்த சிம்மராசியில் உட்கார்ந்திருக்கும் அந்த லக்னாதிபதி பர்வத ராஜயோகத்தை பெற்று இந்த ஜாதகரை பாராளுமன்ற உறுப்பினராகவோ நாடாளுமன்ற உறுப்பினராக ஆக்கிவிடும், தனயோகம் படைத்தவராக ஆக்கிவிடும், மக்கள் சக்தி வாய்ந்த இயக்கத்தின் தலைவராக ஆக்கிவிடும், ஒரு மாபெரும் கூட்டத்துக்கு தலைவனாக இருக்கும். மாபெரும் சபைதனில் நீ நடந்தான் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவனே என போற்றி புகழ வேண்டும் என்று சொல்லும் அளவுக்கு இந்த ஸ்திரராசிகள் லக்னாதிபதி போய் இருந்த இடத்தில் இருந்து கொண்டு உலகத்தை ஆட்டி படைக்கும் அசார்மான சக்தி படைத்தவராக இருப்பார் இந்த ஜாதகக்காரர். இது இவர்கள் செய்து வந்த புண்ணியம் என்று சொல்லலாம். எப்படிப்பட்ட ஸ்திரலக்கணங்களில் அமைவருக்கு பூர்வீக சொத்தை அனுபவிக்கும் ராஜயோகம் பெற்றவர், சுயமுயற்சினால் உழைத்து மிகப்பெரிய தனயோகம் பெற்றவர் இருப்ப பெற்ற இந்த லக்னாதிபதியை குரு பகவான் என்று சொல்லக்கூடிய பெரும் தனக்காரன் பார்த்தா அபூர்வ வளர்ச்சிக்கு அளவே இல்லை. அந்த வகையில் இந்த ரிஷப லக்னத்துக்கு எட்டக்கூடிய குரு பகவான் 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மேசராசியில் உட்கார்ந்து தன வீட்டுக்கு 11, மிதுன வீட்டுக்கு 11 என்ற விதியின்படி தனக்காரன் இந்த லக்னாதிபதி பார்க்கும். இந்த லக்னாதிபதி மிகவும் சுறுசுறுப்பு பெற்றவராகவும் செயல்வேகம் பெற்றவராகவும் பப்ளிக் செல்வ பரபதி யோகம் பெற்றவராகவும் மிகவும் புகழ் பெற்றவராகவும் பெரும் செல்வம் படைத்தவராக இந்த ஜாதக வந்து விடுவார். இவர் எப்பொழுது வருவார்? இவருக்கு கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் விருச்சிகம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் ஸ்தானத்தில் அமைந்து அந்த 4ஆம் வீட்டின் அதிபதி செவ்வாய் பகவான் லக்னத்தில் அமைந்து அந்த லக்னத்தில் கேது பகவான் செவ்வாய் பகவான் என்று சொல்லக்கூடிய அமைப்பு ஏற்பட்டு இந்த ராகு பகவான் செவ்வாய் போல் செயல்பட்டு செயல் வேகம் பெற்ற மண்மனை யோகத்தை பெறக்கூடிய ராஜயோகத்தை இந்த லக்னாதிபதியால் கொடுக்கிறார். இந்த லக்னாதிபதிக்கு 4ஆம் வீட்டில் உள்ள ராகு குரு பகவானுடைய சாரம் புஷ்கரம் பெற்றிருப்பதால் இந்த ஜாதக நாடாளுமன்னரார் சதுத்த கேந்திரம் உள்ள ராஜயோகம் பற்றியவரில் இந்த ஜாதகர் வந்து விடுவார். பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபலனா ராஜாக்கள் சேவையுள்ளோ வீசுகின்ற தனம் படைத்து சீமானாகி விதரணையா வாழ்ந்திடுவாம். இன்னது கேளு. பேசுபரு பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தே மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பாய் என உரைத்தோர் முனிவோர் தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல இந்த ஜாதக மிகப்பெரிய அசுரமான வளர்ச்சி பெற்று இந்த ராகு திசை வரும் பொழுது இந்த ஜாதகரை மிகவும் சக்தி வாய்ந்த மாமனிதர உலகம் போற்றும் உத்தமர ஏன் அனைவருக்கும் திறந்த அசாதாரணமாக வளர்ச்சி பெற்ற சக்தி படுத்த மனிதராக இந்த ஸ்திரலக்கணத்தில் பிறந்த ஜாதகரை ஆக்கிவிடும். அதுவும் இந்த ஜாதக அமாவாசை என்று சொல்லக்கூடிய திதியில் சதுர்த்தசியில் பிறந்திருந்தால் இந்த ரிஷப லக்கணத்துக்கு லக்னாதிபதி வளர்ச்சிக்கு எல்லையே இல்லை. இவர் எந்த வழியிலாகவும் பெருமணத்தை சம்பாதிக்கும் ராஜயோகம் பெற்றவராக இருப்பார். ஆக மொத்தத்தில் இந்த ஸ்திர லக்னத்தில் இருக்கும் லக்னாதிபதி சூரியன் வீட்டில் இருப்பதால் சூரியனைப் போல் செயல்வேகம் பெற்றவராகவும் சுறுசுறுப்பாகவும் பொன்னவனைப் போல் மின்னும் மன்னவனாய் வாழும் ராஜயோகம் பெற்றவராகவும் அரசாங்க கஜானாவை ஆட்டி படைக்கும் அற்புதம் பெற்றவராகவும் நாடாளும் வல்லமை பெற்றவராகவும் ஆடம்பர பிரியராகவும் வாகன யோகம் பெற்றவராகவும் மாடி வீடு தோட்டத் தொடர்புகளை பெற்றவராகவும் பெற்று இந்த பூமியில் இந்த ஜாதகரை மிகப்பெரிய தனயோக பட்டியலில் இந்த ராகு பகவானும் இந்த லக்னாதிபதியும் ஆக்குவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.